இந்த ப்ராப்ளம் பாருங்க. A hemispherical bowl of radius 30 cm is filled with soap paste. If this paste is made into cylindrical soap cakes, each of diameter 10 cm and height 2 cm, how many cakes do we get? 30 செ.மீ ஆரமுள்ள அரைக்கோள வடிவ குப்பி சோப்பு கூழால் நிரப்பப்பட்டுள்ளது. இந்த சோப்பு கூழை கொண்டு 10 செ.மீ விட்டமும் 2 செ.மீ உயரமும் உள்ள உருளை வடிவ சோப்பு கட்டிகள் எத்தனை செய்யலாம் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பாருங்க, இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா இங்க என்ன கேட்டாங்க? ஹெமிஸ்பெரிக்கல் பவுல் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபைனலா வந்து எவ்வளவு சோப் கேக் வந்து செய்யலாம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இந்த மாதிரி கேட்டாங்க அப்படின்னா மேல உள்ள ஹெமிஸ்பெரிக்கல் பவுல் தானே? ஹெமிஸ்பியர் பவுலோட வால்யூம் என்னது? 2 by 3 into pi r cube. அதை எழுதிக்கலாம். அதுக்கப்புறம் டிவைடட் பை சிலிண்ட்ரிக்கல் ஷேப்போட வால்யூம் வந்து என்னது? By R square H. இப்போ இதோட வேல்யூஸ்லாம் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. பையும் பையும் கேன்சல் பண்ணிக்கலாம். வேல்யூ சப்ஸ்டியூட் பண்ணலாம். 2 பை 3 இன்ட்டு இங்கே வந்து 30 சென்டிமீட்டர் ரேடியஸ் கொடுத்துருக்காங்க, எழுதிக்கலாம். 30 into 30 into 30 divided by r square. இங்கே டயமீட்டரில் கொடுக்குறாங்க. ஸோ ரேடியஸ் வந்து 5 centimetre. 5 into 5 into height பார்த்தீங்கன்னா 2 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ டூ அடித்தோம் அப்படின்னா 15, மூணு, இந்த மூணு இந்த மூணையும் கேன்சல் பண்ணிடலாம். அஞ்சு அப்படின்னா ஆறு 36. ஸோ 12 இன்டு 30 அப்படின்னு வரும். 12 30 360. ஸோ 360 சோப்பு கட்டிகள் செய்யலாம். ஆப்ஷன் பியில் இருக்குது, 360. அவ்வளோதான்.